இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நாம என்ன செய்ய போகிறோம்? நம்ம நம்முடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக, இல்லாவிட்டால் ஏதோ ஒரு காரியத்தை வேலையில, வியாபாரத்தில், அந்த காரியத்தை நம்ம செய்வதற்கு முன்பதாக நம்ம எங்க கொண்டு போய் சொல்லணும்? கர்த்தரிடத்துல நம்ம சொல்லணும். நம்ம ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக நம்ம கர்த்தரிடத்துல நம்ம சொல்லும் பொழுதுதான் நம்முடைய யோசனைகளை அவர் உறுதிப்படுத்துவார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில செய்கிற மிகப்பெரிய தவறு என்னன்னா, ஏதோ ஒரு காரியத்தை செய்வாங்க, அதுல ஜெபத்துல வைக்க மாட்டாங்க, வச்சிருக்க மாட்டாங்க. அந்த காரியம் தோல்வியில் முடியும் பொழுது, ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளையாக தானே இருந்தேன், நான் நிறைய ஜெபம் பண்ணேன், நான் நிறைய வேதம் வாசித்தேன், ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த காரியத்துல தோல்வி, ஏன் எனக்கு இப்படி செஞ்சீங்க? இப்படியாக ஆண்டவரிடத்துல நம்ம கேள்விகளை கேட்போம். ஆனா அந்த காரியத்தை நம்ம ஆண்டவரிடத்துல சொன்னோமா? இந்த காரியத்தை நான் செய்ய போறேன்ப்பா, இதுல நீங்க எனக்கு ஒரு வெற்றி கொடுங்க, என் யோசனைகள் சரியா தவறா என்பதை எனக்கு சுட்டி காண்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கர்த்தர் அழகாக சொல்லியிருப்பார், இந்த காரியத்தை இப்படி செய்ப்பா, இல்லைன்னா இந்த காரியம் வேண்டாப்பா, இது உனக்கு லாய்க்கப்படாது, இது உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, இப்படி சொல்லியிருப்பார். ஆனா நம்ம கேட்கறது கிடையாது. நம்ம ஒரு வீடு கட்ட போறோம், நம்ம நினைக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டணும், செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் இப்படி கட்டணும், நம்முடைய பெட்ரூம் இப்படி இருக்கணும், கிச்சன்லாம் இப்படி இருக்கணும், வாசல் இப்படி இருக்கணும், இப்படி அநேக யோசனைகள் நம்முடைய மனசுல ஓடிக்கொண்டு இருக்கும். சரி, இந்த யோசனையை வச்சு நாமளாகவே போய் ஒரு வீடு கட்டினா எப்படி இருக்கும்? அந்த வீடு நிலைத்து நிற்காது, இடிந்து விழுந்து விடும். நம்ம என்ன செய்யறோம்? நேராக ஒரு இன்ஜினியர்கிட்ட போகிறோம். இன்ஜினியர்கிட்ட போய் நான் இப்படிலாம் பிளான் பண்ணுறேன், எனக்கு ரெண்டு ஃப்ளோர் வேணும், மூணு ஃப்ளோர் வேணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும், வாசல் இப்படி இருக்கணும், இப்படிலாம் நம்ம சொல்லும் பொழுது அவர் என்ன செய்வார்னா, அந்த மண்ணின் தரத்தை சோதித்து பார்த்து விட்டு, இதில் இந்த வீடு கட்டலாமா கெட்டக்கூடாதா, அப்படி கெட்டுனா வாசல் எங்க வைக்கணும், ரூம் எப்படிலாம் அமையணும், அப்படி சில மாற்றங்களை கொண்டு வருவார். அந்த மாற்றங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த வீடை கட்டும் பொழுது அந்த வீடு நல்லா நிலைத்து நிற்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு நமக்கு இன்ஜினியர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இந்த காலை வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு அநேக யோசனைகள் உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையில என்னுடைய வேலையில போய், என்னுடைய வேலை ஸ்தலத்தில் போய் நான் அந்த காரியத்தை செய்ய போறேன், இந்த வியாபாரத்தில் நான் அந்த காரியத்தை செய்ய போறேன், என் குடும்பத்தின் ஒரு ஆசீர்வாதத்திற்காக இதை செய்ய போறேன், இப்படியாக பல யோசனைகள் உங்களுடைய இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த யோசனைகள் உறுதிப்பட வேண்டும் என்றால், இந்த காரியத்தில் ஒரு ஜெயம் வேண்டும் என்றால், அதை ஏசப்பாவுடைய பாதத்தில் இந்த காலை வேளையில நீங்க வைங்க. நீங்க வைக்கும் பொழுது அவர் அந்த யோசனை சரிதானா இல்லையா என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தி விட்டால் கூட அந்த யோசனைகள் நல்லா இல்லைன்னா அந்த காரியம் அப்படி வாய்க்காமலே போக முடியாது செய்து விடுவார். ஆமா, அப்படி அந்த யோசனைகள் சரி என்றால் அதுல சில மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருவார். அதன்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய யோசனைகள் உறுதிப்படும், உங்களுடைய காரியம் ஜெயமாகும். நீங்க செய்கின்ற காரியத்துல கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். ஆமென்.